கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையில் நிமிராதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும் சொன்னால் ஆசீர்வாதத்தை காணாதபடிக்கு ஏதோ கூனி குறுகி போகிறதான அனுபவத்தை போல இருக்கிற உங்களை தான் நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன்னு சொல்லுகிறார். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் எகிப்தியர்களுக்கு அடிமையாயிராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற உங்கள் தேவனாயிருக்கிற கர்த்தர் நான் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்போ கேட்ட வேத வார்த்தையிலிருந்து எகிப்தியர்களுக்கு இனி அடிமையாயிராதபடிக்கு, எகிப்து என்றாலே பாவத்தை குறிக்கிறது, உலகத்தை குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரால் அழைக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், நாம் உலகத்துக்கு அடிமைகளாக இருக்கக்கூடாது, பாவத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. பாவம்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை தடுக்கிறது. பாவம்தான் நம்முடைய வாழ்க்கையில நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை கூனி குறுகி போகிறதற்கு காரணம் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற தேவனை விட்டு பிரிக்கிற, தேவனை விட்டு தூரம் போக வைக்கிற பாவம். இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தில் நீ சிக்குண்டு இருக்கிறாய், அது பாவம்னு சொல்லி ஆவியானவர் உன்னை உணர்த்தியும் கூட நீ எகிப்து என்கிற அடிமைத்தனத்துல, இந்த பாவம் என்கிற அடிமைத்தனத்துல இன்னும் சிக்கி கொண்டிருக்கிறதாகவே கர்த்தர் காண்பிக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட அடிமைத்தனம் என்கிற நுகத்தை ஆண்டவர் இன்றைக்கு முறித்து போடுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், இந்த அடிமைத்தனம் என்ன காரியத்தில் சிக்கொண்டிருக்கிறீங்களோ அதை ஆண்டவர்கிட்ட சொல்லணும். ஆண்டவரே, இந்தந்த காரியத்தில் என்ன என்ன செய்யணும் சொன்னால் வெளியில் வரவிடாத அளவுக்கு, என்னை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு, இல்லை என்று சொன்ன என் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை காண முடியாத அளவுக்கு என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நுகத்தடி இருக்கிறது, இதெல்லாம் முறித்து போடும்னு சொன்னால் நிச்சயமாய் முறித்து போட்டு, எப்படி பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்துகிற ஆவி உடைய அந்த ஸ்திரீ இயேசு கண்டு அந்த பலவீனப்படுத்துகிற ஆவியை கடிந்து கொண்டால் அவள் நிமிர்ந்து நடந்து தேவனை மகிமைப்படுத்தினா. உன் வாழ்க்கையில் எனக்கு நிமிரும். உன் பிஸ்னஸ் ஏதோ கூனி குறுகி இருக்கிறதா நிமிரும். உன் குடும்பம், உன் பிள்ளைகள், அதே போல் உன் ஆவிக்குரிய திருச்சபை, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். வாழ்க்கை அர்ப்பணிப்பாயா?
ஆண்டவர்கிட்ட அப்படியே ஆமேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பாயா? ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தெய்வமே, அன்பு தகப்பன், இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவனாயிருக்கிற கர்த்தர் நான் என்று சொன்னவர், உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் நிமிர்ந்து நடக்க, உம்முடைய பிள்ளைகள் நிமிர்ந்து நடக்கிறது இந்த உலகம் பார்த்து தேவனை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.